K M S திண்டுக்கல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான வண்டிங்க. ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரு, பதிமூணு மேனுஃபேக்சரிங், பதினாலு ரிஜிஸ்ட்ரு, ஓனர் மூணு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஒன்று முப்பது ஓடி இருக்குது. டயர் இயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அலாய் வீலு, டீசல் டைப்பு வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ரேட் நாலு லட்ச ரூபா, மூணே முக்கால் லட்ச ரூபா போய்கிட்டு இருக்குது. இந்த வண்டியை கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு, டீலர் ரேட்டுக்கு இந்த வண்டி கிடைக்கும். நாம் மூன்றரை கொடுக்க போகிறதில்ல, மூணே கால் கொடுக்க போகிறதில்ல, மூணு ரூபா கொடுக்க போகிறதில்ல, வெறும் ரெண்டு ஐம்பதுக்கு கிடைக்கும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டீலர் ரேட்டுக்கு வெறும் ரெண்டு ஐம்பதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Power steering, power window, A C, central lock, alloy wheel எல்லாமே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும்.